திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் சக்கர தியானத்தில் விசுத்தி சக்கரம் விசுத்தி சக்கரம் இது ஆகாய தத்துவம் என்று சொல்லலாம். இது தொண்டை பகுதியில் இருக்கிறது. இது ஜனனலோகத்தை குறிக்கும். இதன் நிறம் நீலம். இது முட்டை வடிவமானது. இதன் தன்மை சப்தம். காது இதன் ஞானேந்திரியம் ஆகும். நாக்கு இதன் கர்மேந்திரியம் ஆகும். இதே தியான முறைகள் என்னன்னா, முன் சொல்லியபடி கண்களை மூடிக்கொண்டு சுகாசனத்தில் நேராக உட்கார்ந்து கொள்ளவும். முட்டை வடிவத்தில் நீல வண்ணத்தை தியானம் செய்து மனத்திரையில் அந்த வண்ணத்தை பார்த்து வரவும். இதன் பீஜ மந்திரம் ஹம் என்ற மந்திரத்தை மனதால் தியானித்தும் நீல வண்ணத்தை முட்டை வடிவில் பார்த்தும் லயித்து அதில் தியானத்தில் இருக்கவும். ஆறு மாத காலம் இந்த தியானம் முறையாக தினசரி செய்து வந்தால் இதன் பலவிதமான சித்திகளை அடையலாம். பல அனுபவங்கள் கிடைக்கும். தொண்டை பகுதியில் எந்த வியாதியும் வராது. சொல் பேச்சுக்கள் திடமாக இருக்கும். அதாவது இப்போ நம்ம ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்குல்ல, ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கி ஏக இறைவனையும் வணங்கி குருவையும் வணங்கி நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் வந்து தொடங்கலாம். சரிங்களா? எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஆதாரம் இருக்கோ அந்தந்த ஆதாரத்தில் நீங்கள் மனதை செலுத்தி நீங்கள் வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புருவமத்தியில் செலுத்திட்டு சாவாசனம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஓய்வு ஓய்வு நிலைக்கு போகலாம். இல்லைன்னா ஒர்க் ஏதாச்சும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து உணவு கட்டுப்பாடு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். தினசரி நீங்கள் செய்து வாருங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஏதேனும் பதிவுகள் இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நம்ம அந்த பதிவை வந்து நம்ம போடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.